Pandian Stores சீரியல்ல ஹீரோவா நடிச்சிட்டு வர ஆகாஷ் அவர்கள் ரீசெண்டா அவங்க வசந்த் வசி அவர்கள் ஏன் சீரியல்ல இருந்து விலகுனாங்கன்றத பத்தி ரொம்பவே எமோஷனலா பேசியிருக்காங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு தான் இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்க போறோம். விஜய் டிவில சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கிற சீரியல்ல ஒண்ணுதான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூ. இந்த சீரியல்ல சீசன் ஒன்னை விட சீசன் டூ நல்லா தான் போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லியே ஆகணும். நல்லா போயிட்டு இருக்கிற நிலையில திடீர்னு செந்தில் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் வசந்த் சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டு ரசிகர்கள் சோசியல் மீடியால ரொம்பவே எமோஷனலா அவங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஏன் விலகுனாங்க, எதுக்காக விலகுனாங்க விலகுனாங்கன்னு தெரியாம பல கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில இருந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல ஒன் ஆஃப் the ஹீரோவா நடிக்கிற ஆகாஷ், அதாவது கதிர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உண்மையா எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. வசந்த் அண்ணா சீரியலை விட்டு விலகுனது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. அவரு சீரியலை விட்டு போவாருன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. வசந்த் அண்ணா ஷூட்டிங் ஸ்பாட்ல ரொம்பவே ஜாலியா இருப்பாங்க. எல்லாரு கூடயுமே ரொம்ப ரொம்ப அன்பாவும் பழகுவாங்க. நாங்க ரெண்டு பேருமே சீரியல்ல மட்டும் பிரதர்ஸா இல்ல, ரியல் லைஃப்லயும் எனக்கு அவரு அண்ணா மாதிரி தான். வசந்த் அண்ணாக்கு சினிமாஸ்ல என்ட்ரி ஆகணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதை பத்தி என்கிட்ட பல முறை பேசியிருக்காங்க. வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு, ஏ அதே மாதிரி வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு தான் வசந்த் அண்ணா சீரியலை விட்டு போனாங்க. நிறைய ரசிகர்கள் சொல்ற மாதிரி பிக் பாஸ் சீசன் எயிட்ல கூட கலந்துக்கலாம், அது அவங்களோட விருப்பம். ஆனா அவங்க சீரியலை நடிச்சுக்கிட்டே சினிமா வாய்ப்பை தேடி இருக்கலாம். என்னதான் இருந்தாலும் அது அவரோட ப்ராப்ளம்ஸ். சீரியலை விட்டு விலகுனது அவங்களோட தனிப்பட்ட முடிவு தான். கண்டிப்பா அவங்க டேலண்டா வெளிக்காட்டுற மாதிரி தான் வாய்ப்பு அவங்களுக்கு சீக்கிரமா கிடைக்கும்னு சொல்லிக்கிறேன். இப்போ அவங்க சீரியலை விட்டு விலகுனது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருந்தாலும் அவர் இதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் எங்களோட சப்போர்ட் இருக்கும். We miss you Vasanth அண்ணா அப்படின்னு உருக்கமா சொல்ல முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஆகாஷ் சொல்லிருக்கிற இந்த விஷயத்த பத்தி வசந்த் வசிய நீங்க இந்த சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.